சற்று முன் கிடைத்த செய்தி, நகைக்கடன் தள்ளுபடியில் இனி எந்த மாற்றமும் இல்லை, அனைவருக்கும் கிடைக்கும். முதல்வர் ஸ்டாலின் எடுத்த அதிரடி முடிவு. இதை பற்றி ஒரு தெளிவான விளக்கத்தை தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இப்போ தான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்கன்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் அடுத்தடுத்து போடக்கூடிய வீடியோஸோட நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு வந்து சேரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். திமுகவும் சரி அதிமுகவும் சரி கடந்த தேர்தலின் போது பல்வேறு தேர்தல் வாக்குறுதிகளை மக்களிடையே அள்ளி தெளித்தன. இதில் குறிப்பாக திமுகவின் தேர்தல் அறிக்கை பத்து ஆண்டுக்கு பிறகு ஆட்சியை பிடித்தே ஆக வேண்டும் என்கிற நோக்கத்தில் தயாரிக்கப்பட்டது. அதில் குறிப்பாக பெட்ரோல் விலை குறைப்பு, விவசாயிகளின் கடன் தள்ளுபடி, கூட்டுறவு வங்கிகளில் தங்க நகைக்கடன்கள் தள்ளுபடி, குடும்ப தலைவிக்கு மாதம் ஆயிரம் ரூபாய் என்கிற முக்கிய வாக்குறுதிகள் மக்களின் வரவேற்பை பெற்றன. திமுக ஆட்சி அமைந்த பிறகு அனைத்து கோரிக்கைகளையும் நிறைவேற்றுவதுதான் எங்களது லட்சியம் என்று தெரிவித்திருந்தார் முதல்வர் ஸ்டாலின். இந்நிலையில் கடந்த பதிமூணாம் தேதி நிதித்துறை அமைச்சர் P T R Palanivel Thiagarajan budget தாக்கல் செய்தார். இதைத் தொடர்ந்து பதினான்காம் தேதி விவசாய பட்ஜெட்டை வேளாண் துறை அமைச்சர் எம் ஆர் கே பன்னீர்செல்வம் தாக்கல் செய்தார். இந்நிலையில் பட்ஜெட் கூட்டத்தொடரின் மூன்றாவது நாள் கூட்டம் நடைபெற்றது. அப்பொழுது மறைந்த முன்னாள் எம் எல் ஏக்களுக்கு சபாநாயகர் அப்பாவு இரங்கல் குறிப்பு வாசித்தார். அதன் பிறகு பட்ஜெட் மீதான விவாதம் நடைபெற்றது. அப்பொழுது அதிமுக எம் எல் ஏவும் முன்னாள் அமைச்சருமான ஆர் பி உதயகுமார் ஸ்டாலினிடம் தேர்தல் வாக்குறுதிகளில் இருந்து பின்வாங்குவதற்காகத்தான் வெள்ளை அறிக்கை வெளியிடப்பட்டதாக விமர்சனம் செய்தார். இதற்கு பதிலளித்த ஸ்டாலின், தேர்தல் வாக்குறுதிகளில் இருந்து என்றைக்கும் திமுக அரசு பின்வாங்காது என்று கூறியிருந்தார். விவசாய கடன், நகைக்கடன் தள்ளுபடி குறித்து ஆர் பி உதயகுமார் சந்தேகம் தெரிவித்து பேசியுள்ளார். நகைக்கடன் தள்ளுபடி அறிவிக்க வேண்டும் என்பதில் நாங்கள் உறுதியாக உள்ளோம் என்று தெரிவித்திருந்தார். ஆனால் அதில் பல முறைகேடுகள் நடந்துள்ளன. இது குறித்து வெள்ளை அறிக்கை மற்றும் பட்ஜெட்டில் அறிவித்துள்ளோம். விவசாயிகளுக்கு பயிர்க்கடன் தள்ளுபடி குறித்து அறிவிக்க கணக்கு போட்டு பார்த்தபோது அதிலும் பல கோடி ரூபாய் முறைகேடுகள் நடைபெற்றுள்ளது என்று தெரிய வந்துள்ளது. எனவே அவற்றை சரி செய்து தள்ளுபடி குறித்த அறிவிப்புகள் வெளியாகும் என்று நான் உறுதியாக தெரிவிக்கிறேன் என்று உறுதியளித்துள்ளார். மேலும் அவர், அதிமுக ஆட்சியின் போது அக்கட்சி அளித்த தேர்தல் வாக்குறுதிகள் பல, அவற்றை நாங்களும் மறக்கவில்லை, மக்களும் அவற்றை மறக்கவில்லை என்று கூறியிருந்தார். நீங்கள் கொடுத்த வாக்குறுதிகளில் சிலவற்றை நீங்கள் நிறைவேற்றி இருக்கிறீர்கள், ஆனால் பலவற்றை நீங்கள் நிறைவேற்றவில்லை என்று கூறியிருந்தார். இலவச செல்போன் தருவோம் என்று கூறினீர்களே, தந்தீர்களா? ஆவின் பால் பாக்கெட் ரூபாய் இருபத்தி ஐந்து என்று சொன்னதை செய்தீர்களா? ஏழை மக்களுக்கு அம்மா மினரல் வாட்டர் கொடுப்போம் என்று சொன்னீர்கள், ஆனால் அதை யாருக்காவது தந்தீர்களா? குறைந்த விலையில் அவசியமான மல்லிகை பொருட்கள் கொடுப்போம் என்று அறிவித்தீர்கள், ஆனால் செய்தீர்களா? அனைவருக்கும் அம்மா வங்கி அட்டை என்று சொன்ன வாக்குறுதி என்னவானது? கோஆப்டெக்ஸ் துணிகள் வாங்க ஐநூறு ரூபாய் கூப்பன் வழங்கப்படும் என்ற வாக்குறுதி என்ன ஆனது? அனைத்து பொது இடங்களில் வைஃபை இணையதள வசதி ஏற்படுத்தப்படும் என்ற வாக்குறுதி கொடுத்தீர்கள், எங்காவது ஒரு இடத்தை அப்படி காட்டுங்கள் பார்க்கலாம். டாக்டர் அம்பேத்கர் ஃபவுண்டேஷன் அமைக்கப்படும் என்ற வாக்குறுதியும் நிறைவேற்றவில்லை. பட்டு ஜவுளி பூங்காவை சொன்னபடி உருவாக்கினீர்களா? இப்படி நீங்கள் நிறைவேற்றாத வாக்குறுதிகள் பெரிய பட்டியலே இருக்கிறது. மேலும் அவர், அதிமுக வாக்குறுதிகளை நிறைவேற்றவில்லை என்று நான் குறிப்பிட்டு சொல்வதற்கான காரணம் எங்கள் ஆட்சியில் நாங்களும் செய்ய மாட்டோம் என்று சொல்வதற்காக அல்ல. எல்லா முறைகேடுகளையும் ஆராய்ந்து நிதி பற்றாக்குறையை சரி செய்து தேர்தல் வாக்குறுதிகளை நிறைவேற்றுவோம். அதுதான் எங்கள் லட்சியம் என்று கூறியிருந்தார். அதனால் யாருக்கும் இதில் சந்தேகம் வேண்டாம் என்றும் கூறியிருந்தார். சோ எல்லா வாக்குறுதிகளும் அவர் நிறைவேற்றுவார். நகைக்கடன் தள்ளுபடி குறித்த அறிவிப்பும் விரைவில் வெளியாகும். அது வெளியான உடனே நம்ம சேனலை அப்டேட் பண்றோம். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி.